ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எனக்கு subscribe பண்ணவங்க, சப்போர்ட் பண்ணவங்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். உனக்கு உங்களுக்கு நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். கண்டிப்பாக நீங்கள் தான். இன்றைக்கி வந்து போகி பண்டிகை. உங்கள் மனசில் உள்ள கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் இன்னையோட போட்டு எரிச்சிருங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது அவங்க மனசு கஷ்டப்படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ நான்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயம் பேசுனாங்கன்னா டக்குன்னு எனக்கு டக்குன்னு அந்த இடத்துலயே அழுக வந்துடும். அது யார் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, பத்தாயிரம் பேர் இருந்தாலும் சரி, டக்குன்னு எனக்கு அந்த இடத்துல அழுக வந்துடும், நிப்பாட்ட முடியாது. அது மாதிரி தான் தன்னை போல் பிறர் அப்படின்னு நினச்சி பேசுங்க நீங்கள். அடுத்தது, சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு விஷயத்த க பார்த்துக்கிட்டே வரேன். அது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த சாஸ்திரம் பார்க்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. சாஸ்திரம் பார்க்கறது பார்க்க வேண்டியதான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. என் வாழ்க்கையில் நான் சின்ன பிள்ளையிலேருந்து பட்டு பார்த்த, கண்ணால் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. ஒரு கணவன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது, வேலைக்கு போகும்போது சில மனைவிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் அவங்க முகத்தில் முழிச்சிட்டு போகாதீங்க, இவங்க முகத்தில் முழிச்சிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து எய்த்தாப்புல போய் நின்றுக்கிறது, அவங்கள கணவனை அனுப்பி விடுறது, இந்த மாதிரி இருக்குது. அப்படியே வந்து அவங்க போகும்போது யார் முகத்துலாச்சும் முழிச்சிட்டு அவங்க வேலை இல்லாமல் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணுற, அவள் முகத்தில் முழிச்சிட்டு போனீங்களே அதனால தான் உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் இந்த சின்ன பிள்ளைலேருந்து நான் இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டே வரேன். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து அதை நம்புறது கிடையாது. கடவுள் நமக்கு நம்மளுக்கு இன்றைக்கி என்ன நடக்கும்னு எழுதியிருக்காரோ அது பிரகாரம் தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் நம்பிக்கிட்டு இருக்கேன் இன்ன வரைக்கும். அதான் உண்மைன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு உதாரணமாக நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். அந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். பெரிய அரண்மனையில் ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜா என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் போருக்கு போகும்போது காலையில் எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சோடனே அந்த காவலாளி முகத்தில் முழிச்சிடுறாரு. முழிச்சிட்டு போனோடனே அந்த ராஜா என்ன பண்ணுறாருன்னா, போகும்போது அந்த காவலாளி முழ முகத்தில் முழிச்சிட்டு போனதுனால அன்னைக்கு போரில் தோல்வி அடைந்து வந்துடுறாரு அரண்மனைக்கு. வந்தோடனே டக்குன்னு என்ன பண்ணுறாருன்னா, அந்த ராஜா உன் காவலாளியை கூப்பிட்டு, உன் முகத்தில் முழிச்சதுனால தான் எனக்கு வந்து இன்னைக்கு நான் போரில் தோத்துட்டேன், அதனால உனக்கு வந்து நான் மரண தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த காவலாளிக்கு வந்து ஒரு மரண தண்டனையை விதிச்சிடுறாரு. இந்த காவலாளிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் புள்ள குட்டிக்காரு, அவர்களுக்கு பிள்ளைங்கள்லாம் நிறையா இருக்குது. என்னடா இது கடவுளே, என்ன சோதனை இது, நம்ம முகத்தில் முழிச்சதுனால ராஜா இன்னைக்கு போரில் தோத்துட்டாருன்னு சொல்கிறாருன்னு ஒரு அழு ஒரு சோகமாக அழுதுகிட்டு மன கஷ்டத்தில் உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும் போது அப்போ ஒருத்தர் அங்கே வந்து வர்றாரு. அவர் கடவுளாக யாருன்னு தெரியாது, ஒரு மனிதர் அங்கே வர்றாரு. வந்து அந்த காவலாளிக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாரு, ஒரு ரகசியத்தை. அது என்ன ரகசியம்னு நீங்கள் பார்க்கலாம். அப்போ சொல்லும்போது அந்த ரகசியத்தை எடுத்துகிட்டு போய் ராஜா கிட்ட வந்து இந்த காவலாளி சொல்கிறாரு.
என்ன சொல்கிறான்னு கேட்டால், ராஜா ராஜா நான் தூக்கு மேடைக்கு போகிறதுனால எனக்கு எந்த கவலையும் கிடையாது, சந்தோஷமாக போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ஆசை, அதை மட்டும் நிறைவேற்றி வைங்க அப்படின்னு கேட்குறாரு. என்ன ஆசை சொல்லு அப்படின்னு அந்த ராஜா கேட்கும்போது இந்த காவலாளி சொல்கிறாரு, நாளைக்கு எப்படியும் நீ தூக்கில் போட்டுருவீங்க, இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் நான் உங்கள் ரூமில் படுத்துக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்கவும் ராஜா என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ என் ரூமில் படுத்து உறங்கிக்கொள் அப்படின்னு சொல்லி அனுமதியும் கொடுத்துட்றாரு. சரின்னு சொல்லி அதே மாதிரி அவர் ரூமில் வந்து அந்த காவலாளி தூங்குறாரு. உடனே மற்ற காவலாளிகள்லாம் என்ன செய்கிறாங்க, இவரை தூக்கு மேடைக்கு போக அழ போடுறதுக்காக தூக்கு மேடைக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அழைச்சிக்கிட்டு போகும்போது நீ ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல நினைக்கிறியான்னு ராஜா கேட்குறாரு. அந்த காவலாளி பார்த்து, ஆமாம் ஐயா, நான் வந்து ஒரு விஷயம் சொல்ல நினைக்கிறேன், என்னன்னு என்னன்னு சொல்லுன்னு அந்த ராஜா கேட்கும்போது இந்த காவலாளி சொல்கிற, ஐயா நீங்கள் வந்து என் முகத்தில், ராஜா அவர்களே நீங்கள் வந்து என் முகத்தில் முழிக்கும்போது உங்களுக்கு போரில் தான் தோற்று போனீங்க, ஆனால் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க. நான் ஒரு நாள் உங்கள் ரூமில் தூங்கும்போது உங்கள் முகத்தில் தான் நான் காலையிலேயே முழித்தேன், ஆனால் உங்கள் முகத்தில் முழிச்சதுனால இன்றைக்கி என் உயிரே போக போகுது ஐயா அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்ட ராஜா வந்து ஷாக் ஆயிட்டாரு. அப்போ தனது தவறை உணர்ந்து ராஜா என்ன பண்ணார், அந்த காவலாளிகிட்ட கையெடுத்து கும்பி, என்னை மன்னிச்சுக்கோப்பா, நான் தெரியாமல் இதை தப்பு பண்ணிட்டேன், என் என் நீ வந்து என்னை உன்னோட அறிவு அறிவால் வந்து எனக்கு கண்ணை திறந்துட்ட, நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி தன் தப்பை உண உணர்ந்துட்டு ராஜா அவரையும் விடுவிச்சிட்டாரு. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லுங்கள். யார் முகத்தில் முழிக்கிறதுனால எதுவும் நடக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. சில பேர் அப்படி நினைக்கிறாங்க. அதனால உங்கள் கருத்து என்னன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இந்த கதையை தான் சின்ன பிள்ளைலேருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றேன் இன்ன வரைக்கும். எங்கள் வீட்டுக்காரர் எதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி போகிறாங்க, வேலை இல்லை வந்துட்டாங்கன்னா பரவாயில்ல விடுங்க, நான் இன்னைக்கு இல்லைன்னா என்ன வேலை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காருக்கு நான் ஆறுதல் சொல்கிறேன். ஆனால் சில பேர் திருந்தாதவங்க இன்னமும் இதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.